இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பதிவு செய்கிறேன் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தபடியே வந்து பெண்கள் வந்து வேலை செய்யலாம், அவங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எண்டு பார்த்துட்டு உங்களுக்கு comments வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து வீட்டில் இருந்தபடி வந்து வேலை செய்யும் வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அது வந்து யாருக்கும் தெரியறது இல்லை, சரிங்களா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நான் பெண்களுக்கு மட்டும்தான் வந்து பதிவு பண்ணுறேன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து காமனாக ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே வந்து நான் பதிவு ஷேர் பண்ணுறேன். பட் ஆனால் நிறைய பேர் வந்து பெண்களுக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ அதனால தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ரிட்டையர்டு பர்சனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த அவேர்னஸ் இல்லை. ஸோ அதை வந்து நான் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து online offline data entry work இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸாக இருந்தேன் இந்த ஃபீல்டில். பட் அந்தளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, சரிங்களா? ஜென்யூன் கம்பெனிஸ் ஒரு சில கம்பெனிஸ் தான் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் வந்து ஃபேக்காக தான் இருக்காங்க. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் டூ ஃபிஃப்டி பேஜஸ் வந்து ஆஃப்லைனில் கொடுத்துட்டு அது வந்து டைப்பிங் பண்ண சொன்னாங்க. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எரர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பேமெண்ட் வந்து வராது அப்படின்னு சொல்லி மாதிரி ரீசன் சொல்கிறாங்க. அப்புறம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டே எடுத்துகிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணிவிட்டு அதையே வந்து டுவெண்ட்டி பேஜஸ் டென் பேஜஸ்ன்னு கொடுத்து அவங்க ஏமாற்றிட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு சில ஜென்யூன் கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் நான் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவேன். டைப்பிங் ஒர்க்கு, அப்புறம் டெலிகாலிங் ஒர்க்கு. டெலிகாலிங் ஒர்க் வந்து நான் எண்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சர்வே ஒர்க்கு, ஒரு கம்பெனி வந்து அவங்களுடைய ப்ராடக்டை பற்றியோ அவங்களுடைய வெப்சைட்டை பற்றியோ வந்து ஒரு சர்வே எடுப்பாங்க. ஸோ அது வந்து சர்வேன்றது கம்பல்சரி எடுத்தால் தான் அவங்க வந்து ஒரு அப்டேஷன்ஸ் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணணுமோ அப்படின்னு வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து சர்வே எடுப்பாங்க. ப்ளஸ் வந்து கஸ்டமர்ஸுடைய டீட்டெயில்ஸை வந்து கேதர் பண்ணுறதுக்காக அந்த சர்வே எடுப்பாங்க. ஃபோர்த் வந்து copy paste work. Copy paste வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பட் இப்போதைக்கு காப்பி பேஸ்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது, சரிங்களா? அந்தளவுக்கு பெரிய ஒர்க்கு ஒரு வாண்டட் வந்து கம்மியாக தான் இருக்குது காப்பி பேஸ்ட் ஒர்க்கில். ஸோ இதில் வந்து ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங் பிஸ்னஸ். இன்வெஸ்டிங் பிஸ்னஸ்னால் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க தப்பான ஒரு எண்ணம். அதாவது வெளியில் போயிட்டு தான் வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், ஆஃபீஸ் இருக்கணும் அதுக்கு, அந்த மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது பிஸ்னஸ் கிடையாது. அந்த மாதிரி பிஸ்னஸும் பண்ணலாம். பட் இவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, ரிட்டையர்டு பர்சன் எல்லாம் வீட்டில் இருக்காங்க, அவங்களாம் வெளியில் போயிட்டு அது செய்ய முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்றவங்க ஒரு மினிமம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து எவ்ரி மந்த் வந்து ஒரு ரிட்டர்ன் எடுக்கலாம், சரிங்களா? அதாவது ரிட்டர்ன்னா நீங்கள் பண்ணுற investment twenty percent invest twenty twenty thousand investment பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்கலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரையும் கூட உங்களால் வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஃபைவ் தௌசண்ட் வரையும் சாதாரணமாக வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியும். அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. இது வந்து எந்த ஒரு ஃபேக்கும் கிடையாது.
அது எப்படிங்க ஃபைவ் டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டு ஃபைவ் தௌசண்ட் எவ்ரி மந்த்னா எல்லாருமே அதை வந்து செய்வாங்களே, ஏன் அதை வந்து பண்ண மாட்டேறாங்கன்னா அது வந்து அவேர்னஸ் இல்லை, அவங்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு இல்லை. ஸோ அதனால் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. எல்லாருக்கும் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணால் தான் வந்து இன்கம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாலும் வரும். பட் எஜுகேட்டட் பீப்புள்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவேர்னஸை வந்து நம்ம க்ரியேட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களும் வந்து லேர்ன் பண்ண ஆரம்பி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் வந்து டெலிகாலிங் ஒர்க் வந்து சொல்லியிருந்தேன். இந்த டெலிகாலிங் ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் வந்து அந்த பிஸ்னஸ் வருது. வீட்டில் இருந்துகிட்டே வந்து ஜஸ்ட் கால்ஸ் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி பேசி ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெஃபரன்ஸுக்கே பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து இல்லை மினிமம்னாக்கா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ தௌசண்ட் ருபீஸோ வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வரும். ஒரு பர் மந்த்துக்கு ஒரு தேர்ட்டி பீப்புள்ஸை வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான பெனிஃபிட் உங்களுக்கு வரும். எப்படி சார் ரெஃபரன்ஸ் பண்ணுறது? அது வந்து ரெஃபரன்ஸ் எல்லாம் யாருங்க தலைவலி, அதெல்லாம் அவங்ககிட்ட போராடி சேர்த்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது. இது ரெஃபரன்ஸ் டெலிகாலிங் ஒர்க்கில் இது ஒரு சேஞ்சபிள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு. எப்படின்னா டெலிகாலிங் ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இன்கம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அது அப்படி கிடையாது. இதில் வந்து ஒரு டுவென் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ரெஃபரன்ஸ் அப்படின்னா டெலிகாலிங் ஒர்க்கில் இது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ்க்காக வந்து மெம்பர் மெம்பர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க, சரிங்களா? ஜஸ்ட் அவங்ககிட்ட வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு கால் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் தான் கால் பண்ணுவாங்க, சும்மா தேவையில்லாதவங்களாம் உங்களுக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் வந்து கால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு பத்து பேர் பேசுனீங்கன்னா கம்பல்சரி ஒரு மெம்பர் வந்து கிளிக் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு மெம்பர் கிளிக் ஆனாவே உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்கம் காமனாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் வரும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் அது டெலிகாலிங் ஒர்க்கு. அது வந்து இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்க பர்சன்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், சாரி கால் பண்ணுங்கள், இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் offline typing work, telecalling work, அப்புறம் இன்வெஸ்டிங் பிஸ்னஸ், இது மூணு தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒர்க்கு, சரிங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடி சார், நான் எனக்கு வந்து பேமெண்ட் கேரண்டி கொடுங்க, மணி கேரண்டி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுக்கறதுக்கு ரெடி தான், சரிங்களா? மணி வந்து உங்களுக்கு வந்து கே மணி கேரண்டி கண்டிப்பாக வரும். அப்புறம் உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய வந்து ஃபேக்கும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ என்ன ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாம், இதை வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. ஏன்னா இது வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாகவே அமையலாம். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பர்சன்ஸ் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்த்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you thank you for வாட்சிங் this video.